வணக்கம் ஆகாஷ். நம்ம சேனலில் நிறைய மேனிஃபெஸ்டேஷனை பற்றி நம்மளே பேசியிருக்கோம், நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் நீ உண்மையாகவே மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகும் அப்படின்னு நம்புறியா அப்படின்னு யாராச்சும் கேட்டாங்கன்னா அதுக்கு எனக்கு ஆணித்தனமாக ஆமாம் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எனக்கு எக்ஸாம்பிள்ஸ் கிடையாது. ஏன்னா நான் வந்து ஒரு இன்ஜினியர் தான், எனக்கு வந்து மேன் ஆஃப் சயின்ஸ், எனக்கு வந்து சயின்டிஃபிக்காக அதை பார்த்தா தான் நான் நம்புவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆள். அதனால் எனக்கு எஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு மேனிஃபெஸ்டேஷன் மேலே நம்பிக்கை இல்லைன்னு தான் நான் சொல்லணும். ஆனால் ஒரு ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட் நடந்துச்சு. அது வந்து என்னோடய பெர்ஸ்பெக்டிவ் அபவுட் மேனிஃபெஸ்டேஷனை வந்து அது ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லலாம். என்ன அப்படின்னா, நான் வந்து ப்ரேயர்லாம் பண்ணுற ஆள்லாம் கிடையாது, ரொம்பலாம் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் நான் வந்து ஓப்பனாக ப்ரேயர்லாம் பண்ண மாட்டேன். ஸோ ரீசெண்டாக என்ன ஆச்சு அப்படின்னா, நான் கசோல் போயிருந்தேன். அங்கே வந்து என்னோடய ஃப்ரெண்டோட இடம் இருந்துச்சு. ஸோ அதை விசிட் பண்ணுறதுக்காக போனேன். அது கசோல் வந்து ஒரு ஹிமாலயாஸில் இருக்கிற ஒரு ஹில் ஸ்டேஷன். ஸோ ஹிமாலயாஸ்னு போனாலே எல்லாருமே கொஞ்சம் சிவனை பற்றி பேசாமல் அங்கே அந்த ரீஜனில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவர் அந்த அவரோட கேஃபேல ஒரு சிவன் பாட்டு ஒன்று போட்டிருந்தாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ இது நடந்து ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அந்த பாட்டை வந்து நான் கொஞ்ச நாள் முன்னாடி கேட்டு கொஞ்சம் மூடு கொஞ்சம் பெட்டர் ஆக்கிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு போட்டேன். ஸோ அப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு தாட் வந்துச்சு, இந்த மாதிரி நம்ம தான் வந்து மேனிஃபெஸ்டேஷன் ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையான்னு நம்ம யோசிச்சுட்டே இருக்கோமே, நமக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்த வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணலாமா அண்ட் அது நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்துச்சு. ஸோ நான் என்ன நினச்சேன்னா, என் வீட்டுக்கு ஒரு சிவலிங்கம் வரணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டேன். ஸோ நான் அந்த ஒரு மைண்ட் ஸ்பேஸில் இருக்கும்போது இதை நான் நினச்சிட்டு நான் வந்து யூனிவர்ஸ்க்கு thank you அப்படின்னு இந்த சீக்ரெட் பை ரோண்டா பிரைன் அப்படிங்கிற புக்கு, இந்த புக்கு தான் அது. ஸோ இந்த சீக்ரெட் பை ரோண்டா பிரைனில் வந்து நீ ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு நீ நினச்சிட்டு யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லு, அப்படி நீ பண்ணனா அது வந்து தானாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நானும் அதே மாதிரி இந்த சிவலிங்கம் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு thank you சொல்லிட்டு அதை டோட்டலாக மறந்துட்டேன். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு மாதம் முன்னாடி என்னோடய புது ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து எங்கள் லைஃப்பில் வந்தாங்க. அண்ட் அவங்க வந்து எங்கள் அப்பா அம்மா மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஏன்டா நீங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா மீட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு நான் வந்து ஆக்சுவலாக இனிஷியலாக வேண்டான்னு சொன்னேன். பட் அவங்க இன்சிஸ்ட் பண்ணாங்க. ஸோ நான் ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். இதில் என்னென்னா, அந்த பையன் வந்து பனாரஸ் அண்ட் அயோத்தியா ரீசெண்டாக போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து வீட்டுக்கு ஒரு சிவலிங்கம் எடுத்துகிட்டு வந்தான். ஸோ இந்த மொமெண்ட் வந்து எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காகவும் அதே சமயம் வந்து ரொம்ப ஒரு ஹாப்பினஸையும் கொடுத்துச்சு. ஏன்னா for me it meant that manifestation work. இதுதான் அந்த சிவலிங்கம் ஸ்ட்ரெயிட் ஃப்ரம் வாரணாசி. இதை விட ஹாப்பியாக இருந்தது எங்கள் அம்மா தான். ஏன் அப்படின்னா, அவங்க வந்து இந்த அயோத்தியா ராமர் கோயில் கட்டும்போது எங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் இருந்த கோயிலில் வந்து அந்த ராமர் ஃபோட்டோவை கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் எங்கள் அம்மா சான்ஸ் வரதுக்கு முன்னாடி அந்த ஃபோட்டோக்கள்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ அவங்க கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக எனக்கும் அந்த ஃபோட்டோ வேணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டே இருந்திருக்காங்க. அண்ட் இந்த பையன் வந்து அயோத்தியா போயிட்டு அந்த ஃபோட்டோவையும் எங்கள் அம்மாக்காக ஸ்பெஷலாக கொண்டு வந்தான். ஸோ இந்த ரெண்டு விஷயமே வந்து எங்கள் அம்மாவோட மேனிஃபெஸ்டேஷன் அண்ட் என்னோட மேனிஃபெஸ்டேஷன் ரெண்டுமே ஒரே சமயத்தில் பூர்த்தியான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எங்களுக்கு இருந்துச்சு. இந்த இன்சிடெண்ட் நடந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து manifestation works அப்படின்னு புரிஞ்சிடுச்சு. ஆனால் வந்து இதுக்கு சில முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் ஸ்பேஸ் இந்த மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கணும். ரெண்டாவது ஃபெய்த், அதாச்சும் வந்து இது நடக்கும் அப்படின்னு நீங்கள் யூனிவர்ஸ்ட்டை வந்து நீங்கள் சொல்லும்போது, thank you சொல்லும்போது, கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக நம்பணும் தட் இது நடக்கும் அப்படின்னு. சப்போஸ் நீங்கள் ஒரு மில்லியன் டாலர்ஸ்க்கு ஆசைப்படுறீங்க, ஆனால் உங்கள் உள் மனசு வந்து டேய் மில்லியன் டாலர்ஸ்லாம் உனக்கே ஓவராக இல்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கவுண்டர் அடிச்சிருச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா வந்து நீங்கள் அதை நம்பலை. ஸோ இந்த ஃபெய்த் வந்து ரொம்ப ரொம்ப important for manifestation to be successful. இந்த மேனிஃபெஸ்டேஷனை வந்து இன்னொரு விதமாக சொல்லணுன்னா அது வந்து சில பேர் கட் ஃபீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாச்சும் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஆனால் அந்த இன்டர்வியூ போகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த ஜாப் கிடச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு கட் ஃபீலிங்கில் வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு அந்த ஜாப் கிடச்சா மாதிரியே இன்டர்வியூவை வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவீங்க, ரொம்ப பாசிட்டிவாக பண்ணுவீங்க, அண்ட் ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கு அந்த ஜாப் கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் மேனிஃபெஸ்டேஷனும். You have to completely have faith that it will work. நீங்கள் வந்து அது நடக்கும்னு கம்ப்ளீட்டாக ஃபெய்த் வச்சு தான் நீங்கள் பண்ணணும். ஸோ ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நடக்கிறதுக்கு சீக்ரெட் புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், ஒரு கிரேட்ஃபுல்லாக இருக்கணும், அண்ட் உங்கள் மைண்ட் ஸ்பேஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே கரெக்டு தான். அண்ட் எனக்கு வந்து இந்த சாங், அந்த சிவனோட சாங்கை வந்து நான் கேட்ட உடனே என் மைண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக கசோலில் நான் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தேனோ அந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லாகவும் ஒரு ஓப்பனாகவும் கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அண்ட் அந்த மைண்ட் ஸ்பேஸ்க்கு போன உடனே என்னால் வந்து அதுக்கு மேலே எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து மேனிஃபெஸ்டேஷன் மூலியமாக யூனிவர்ஸ் கிட்ட ரிக்வெஸ்ட் வைக்க முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸ் எனக்கு இருக்குது எனக்கு இருக்குது. பட் எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து நான் தான் இன்னும் டிசைட் பண்ணணும். ஸோ அந்த ப்ராசஸில் தான் நான் இருக்கேன். இது தவிர வந்து மேனிஃபெஸ்டேஷன் பற்றி எப்படி பண்ணுறது, அதுக்கு உண்டான டெக்னிக்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன். இது பற்றி உங்களுக்கு ஒரு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் அதை ட்ரை பண்ணுறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த book the secret by Rhonda Byrne ஒரு லைஃப் சேஞ்சிங் புக்காக இருக்கும். இதோட இங்கிலீஷ் அண்ட் தமிழ் வெர்ஷனுக்கு நான் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஒரு ரொம்பலாம் காஸ்ட் ஆகாது. அதை தயவு செஞ்சு ப்ளீஸ் படிங்க. It will change your life. Thanks for வாட்சிங் LifeUnblocked.